Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி சனிக்கிழமை நான்வெஜ் காம்போ மெனு தான் பார்க்க போகிறோம். தண்ணி குழம்பு, அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன், சிக்கனில் கிரேவி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து செஞ்சுருக்கோம். இட்லி, அது கூடயே வந்து ஒயிட் ரைஸ், ரசம், அப்புறம் தோசை வேணுன்னா ஊற்றிக்கலாம். இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான். என்ன நிறைய நான்வெஜ் ஐட்டம் செஞ்சாலும் எதுக்கு பெரிய பெரிய பாத்திரத்தில் செஞ்சுருக்கீங்க, கொஞ்சமாக சின்ன பாத்திரத்தில் செஞ்சால் போதுமே அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. எல்லாமே பெரிய பாத்திரத்தில் தான் செஞ்சுருக்கோம். ஏன்னா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்டு கொரியரெல்லாம் பேக் பண்ணி விட்டுருவோம். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து செஞ்சு கொடுப்போம். என்னோடய பழைய அடுப்பு கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. புது அடுப்பு தான் வந்து வாங்க போகிறேன். அந்த ஷாப்பிங் ஹால் வீடியோ பார்க்கலாம் வாங்க.
முன்னாடியெல்லாம் என் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்கும். வெயில் பட்டாலே ஸ்கின் வந்து டேன் ஆகிடும், அப்புறம் பிம்பிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாகிட்டே தான் போகுது. என்னடா பண்ணலாம், நமக்கு கருவளையும் வந்துருச்சு, பிம்பிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் CureSkin app வந்து டவுன்லோட் பண்ணேன். அங்கே இருக்கிற டெர்மட்டாலஜிஸ்ட் என்னோட ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரியான, என்னோட ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நார்மலாகவே என் ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் ஆகும், பிம்பிள்ஸ் வரும், டார்க் சர்க்கிள்ஸ் வந்து வரும். இந்த மூணு ப்ராப்ளத்துக்கும் ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே இருக்கிற டெர்மட்டாலஜிஸ்ட் எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நான் கண்டினியூஸாக 1 மந்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க என் ஸ்கின்னு க்ளோவாக இருக்குதுன்னு. நானுமே விசிபிளாக சேஞ்சஸை வந்து பார்த்தேன். இப்போ வந்து என்னோட ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள்ஸு, டேனு, டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. 1 மந்த்தாக நான் ரெகுலராக கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது வந்து என்னோட ஃபீட்பேக்கு.
உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா, உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்ற சொல்யூஷன்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்களும் CureSkin ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணதுமே சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. உங்கள் ஸ்கின்னை பற்றி அங்கே இருக்கிற டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் வந்து பண்ணுனீங்கன்னா உங்கள் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு என்னென்ன ப்ராடக்ட் CureSkinலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. Gentle cleanse face wash, mineral sunscreen gel, multi active corrector, barrier restructure cream. இந்த 4 ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு CureSkinலேருந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி CureSkin ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணதுமே உங்கள் ஃபேஸை பற்றின சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. நீங்கள் தமிழ் வேணும்னா தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்லேயே அவங்க கேள்வி கேட்பாங்க. நீங்களும் தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதில் வந்து சொல்லிக்கலாம். பதில் சொன்னதும் உங்களோட ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற கரும்புள்ளி, கருவளையம், இந்த மாதிரியான பிம்பிள்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களே ப்ராடக்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எப்போ யூஸ் பண்ணணும், எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கைட்லைன்ஸ் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு மாதம் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாவே உங்கள் ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும். வெளியில் டெர்மட்டாலஜிஸ்ட்டை நம்ம வந்து செக் பண்ணோம்னா இந்த கன்சல்டன்சிங் ஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னோட Coupon code NILAKUTTY100 அப்படிங்கிற கூப்பன் கோடு வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட ரேட்ல இருந்து 100 ரூபா உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. CureSkin ஆப்ல மாசம் மாசம் நீங்க ஃப்ரீயா டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அவங்க கிட்ட வந்து கேட்டுக்கலாம். அவங்க ஃப்ரீயாவே அந்த டவுட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை வந்து செய்வாங்க. ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இருக்கிறதுக்காக உங்களோட பாடிக்கு ஏத்த மாதிரி ஃப்ரீயாவே டயட் சார்ட்டும் வந்து போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
பழசு நான் வந்து வச்சுருந்த அடுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா butterfly 3 burner glass top stove தான் வந்து வச்சுருக்கேன். நான் கை தொட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கும் பக்கத்தில் இங்கே ஒரு அடுப்பு இருக்குது பாருங்கள். இந்த அடுப்பு தான், இந்த 4 பர்னர் உள்ளே தள்ளுறேன் பார்த்தீங்களா, அதுக்கும் பக்கத்தில் ஒரு 3 பர்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடுப்பு தான் வந்து வச்சுருந்தேன். ஆன்லைனில் வாங்கின ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு 2.5 வருஷம் ஆச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிக்குதேன்னு சர்வீஸ் கொண்டு போய் கொடுத்தது தான் தப்பாக போச்சு. சர்வீஸ் பண்ணினதுக்கப்புறம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எரியவே மாட்டேங்குது. சரி, ஆன்லைனில் மறுபடியும் ஆர்டர் பண்ணாமல் கடையில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா 3 இது இந்த குக்கரெல்லாம் நல்ல பெரிய பெரிய குக்கர், பெரிய பெரிய பாத்திரங்கள் வச்சாலுமே ஸ்பேஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிற அடுப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதுதான் நான் முன்ன வச்சிருக்கிற அடுப்பு. பெரியசாக இந்த மாதிரி பாத்திரங்களெல்லாம் வச்சோம்னா இடைஞ்சலாக இருக்கும். ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு குக் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கும். நீங்கள் அடுப்பெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அடுப்பு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னாலும் கண்டிப்பாக என்னோட ஐடியா ஷாப்புக்கு போயிருங்க. ஆன்லைனில் வந்து வேண்டவே வேண்டாம். என்னோட இது வந்து நான் சொல்கிறேன். ட்ரெஸ்ஸு மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்குறது ஓகே, பட் இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து வேண்டாம். உங்கள் கடைக்கு வந்து 2-3 அடுப்பை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து எது சிறுசாக இருக்குது, எது பெருசாக இருக்குது, எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்குது. ஒரு 100 ரூபா 200 ரூபா தான் வித்தியாசம் இருக்கும். நம்ம நார்மல் அடுப்புலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கிற பொருளுக்கு வந்து நாம் போகும்பொழுது அந்தளவு தான் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். பட் அவ்வளோ கொடுத்து வாங்கிட்டோம்னா ஒன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பு வாங்கிட்டோம், பேக் பண்ண சொல்லிட்டு வரும் பொழுது சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்சியோட சைக்கிளில் காற்று வந்து போயிட்டுது. அதை அடைக்கிறதுக்காக ஒரு பம்பு வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. அந்த பம்பு 250 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். அதுவும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டெல்லாம் ரொம்பவே பழசாகி போச்சு. அது இந்த கிச்சனுக்கு போடுற மேட்டு, வெளியில் வந்து பிள்ளைங்கள்லாம் மண்ணை முதிச்சுட்டு முதிச்சுட்டு, நம்ம பாப்பா அது மெயினாக குட்டி பாப்பா தான் முதிச்சுட்டு முதிச்சுட்டு வரும் பொழுது வீடு ஃபுல்லாகவே மண்ணாயிடுது. அதனால் இது போல் அந்த மண்ணையெல்லாம் எடுக்கும் பார்த்தீங்களா, அது போல் மேட் வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். மேட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து வாங்கிட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் போன வருஷம் இல்லை, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஒன்று ஒன்றும் நல்லா இருக்குது, ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு, பிஞ்சு போச்சு, அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால் இதெல்லாம் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். வாங்கும் பொழுது லைட்டாக டவுட்டு, கரெக்டாக இருக்குமா இல்லை சின்னதாக போயிடுமா அப்படின்னு ஒரு டவுட்டு. கிச்சனில் கொண்டு வந்து போட்டு பார்த்துட்டேன். போட்டு பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சரியாகவே இருக்குது. இப்போ தான் மனசுக்கே ரிலாக்ஸ்டாக இருக்குது. சும்மா இந்த 20 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் மேட் இருக்குது. அதெல்லாம் நம்ம வாங்குறங்க பொழுது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் பிஞ்சு போயிடுது. ஒரு 6 மாதத்துலேயே பிஞ்சு போயிடுது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது போல் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நல்லதாக பார்த்து வாங்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இதுதான் என்னோடய பழைய அடுப்பு. அப்படியே கேஸ் அடுப்பு ஆனில் தான் இருக்கும், ஆனால் ஃப்ளேம் வந்து வராது, கேஸ் மட்டும் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய பெரிய பெரிய பாத்திரங்களெல்லாம் வச்சு சமைக்கும் பொழுது ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். அதனால் இந்த அடுப்பு வேண்டாம், புது அடுப்பு வாங்கலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது butterfly 3 burner glass top stove. இப்போ வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ். இது வந்து பிடிச்சி தான் வாங்கினேன். அங்கே ஷோரூமில் பார்க்கும் பொழுதே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிடுச்சு. இதோட ரேட் வந்து 1020 ரூபா சம்திங் நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குதுங்க. இப்போ வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். யூஸ் பண்ணிட்டேன். என்னோட உண்மையான ஹானஸ்ட் ரிவ்யூ ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் மாடி வசந்த மாளிகையில் வந்து வாங்கினேன். நல்லா பேக் பண்ணி சூப்பராக கொடுத்துட்டாங்க. இப்போ நான் ஃப்ரிட்ஜ் வாங்கின கதையை சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜு, பழைய ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. சரி பண்ணணும், ஆனாலும் ஸ்பேஸ் வந்து பத்தலை. சரி டபுள் டோர் அடுத்து இன்னொரு ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கலாம் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். நான் ஒரு மாடல் வந்து ஆன்லைனில் பார்த்து இதே வாங்கலாம் அப்படின்ட்டு சூஸ் பண்ணி கார்ட்லேயெல்லாம் போட்டு வச்சுட்டேன். மறுபடியும் அதை ஆர்டர் பண்ணும் பொழுது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. அது மறுபடியும் என்றைக்கு ஸ்டாக் வந்து மறுபடியும் என்றைக்கு வர்றது, சரி இங்கே பக்கத்தில் இருக்கிற ஷோரூம்லேயே போய் பார்க்கலான்னு ஈரோட்டில் ரிலையன்ஸ் மாலுன்னு நினைக்கிறேன், அங்கே போய் பார்த்தோம். நான் பார்த்த ஃப்ரிட்ஜுக்கும் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கும் ஒரு 1500 2000 ரூபா தான் அமௌண்ட் அதிகம். ஆனால் இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி அதிகம், லிட்டர் வந்து அதிகம், நிறைய பொருள் வந்து வச்சுக்கலாம், ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் பார்த்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா புறா கூண்டு மாதிரி குட்டி குட்டியாக, டபுள் டோர் தான், ஆனால் டபுள் டோர்லேயே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஷோரூமில் போய்க்கு ரெண்டுக்குமான வித்தியாசம் பார்க்கும் பொழுது தான் எனக்கே வந்து தெரிஞ்சுது. அப்போ அந்த புறா கூண்டு வேண்டாம், இந்த 2000 ரூபா எச்சா போனாலும் சரி இந்த பெருசாக இருக்கிற ஃப்ரிட்ஜு ஒன்ஸ் ஒரு டைம் வாங்குகிறோம், எப்படி இருந்தாலும் நம்ம ஃப்ரூட்ஸு, மாவு, இப்போ காய்கறி, வாட்ரு அது இதுன்னு நம்ம வந்து வைப்போம். ஸோ நமக்கு வந்து இடம் பத்தாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருசாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நான் வந்து இதில் போய் பார்த்து வாங்கினது, ஷோரூமில் போய் பார்த்து வாங்கினது. இப்போ அடுப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் போனதுக்கப்புறம் இருக்கிற அட்வான்டேஜ் இன்னொரு அடுப்போடு நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நேரில் போய் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் போய் பார்த்து வாங்குறது தான் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிது. இந்த அடுப்பில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புக்கும் கீழே அந்த தட்டு மாதிரி நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அடுப்போடு சேர்ந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று வச்சிடணும். இது வந்து ஏதாவது சிந்திருச்சுன்னா இந்த ஒன்றை மட்டும் எடுத்து அப்படியே கீழே ஊற்றிட்டு கழுவிக்கலாம். அந்த மாதிரி டெக்னாலஜி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா லாக் ஆகிடுது. அப்படியே சும்மா இப்படி வச்சோம்னா மட்டும் நிற்காம எல்லா இதுலேயுமே லாக் ஆகும். ஆனால் அந்த ரெண்டு ரெண்டு தட்டையும் சேர்த்து லாக் பண்ணோம்னா தான் லாக் ஆகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அடுப்பில் ரெண்டு பர்னர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சைஸாகவே தான் இருக்கும். ஒன்று மட்டும் சின்னதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பர்னர், ஒரு மீடியம் பர்னர், ஒரு சின்ன பர்னர் அப்படிங்கிற மாதிரி டிவைட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே செம்மையாக இருக்குதுங்க. யூஸ் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாண்டெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதனடா குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது என்னென்னு தெரியலன்னு கேட்டதுக்கு என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, ஏதாவது அடைப்புக்கு ஏது இருந்தால் இப்படி எடுத்து விடுறதுக்காக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் அப்படி சொன்னார். அது உண்மையாக சரியாக கரெக்டாக இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். சின்னதாக பாத்திரம் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது போல் ஸ்டாண்டும், பெரிய பாத்திரமெல்லாம் ஏதாவது வைக்கிறேன்னா இந்த பெரிய ஸ்டாண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களும் அடுப்புக்கு ஏது மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிளாஸ் டாப் அடுப்பு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்பு எது வேணாலும் உங்களுக்கு எந்த பிராண்டு எது பிடிக்குதோ அது வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு முறை கடைக்கு போய் நீங்கள் 2-3 முறை செக் பண்ணி பார்த்து எது வாங்கலாம் அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி நம்ம வாங்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் அது வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அடுப்பு வந்து வீட்டில் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அந்த அடுப்பை ஃப்ரீயாக நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மற்றவங்ககிட்டருந்து வாங்குறனாலும் நம்ம வந்து ஃப்ரீயாக வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு சம் அமௌண்ட் ஒரு கொஞ்சம் கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அடுப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இன்றியமையாத இருக்கிறது தான். எனக்கு இந்த அடுப்பு ரொம்பவே பிடிச்சிருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் செம்மையாக இருக்குது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பர்னருக்கும் கீழேயும் அந்த ஓப்பன் பண்ணுற பட்டன் வந்து இருக்கும். இது வந்து மூணுமே ஒரே இடத்துல இருக்குது. அதனால் அந்த பழைய மாதிரி அடுப்பு ஆன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையே போகுது கையை. ஆனால் இப்போ ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கங்காட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. காலையில் சமைச்சிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு இருந்த மீதி குழம்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா அடுப்பு வந்ததுக்கப்புறம் செட் பண்ணுறோமா இல்லை நாளைக்கு செட் பண்ணுறோமான்னு தெரியலை அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். கரெக்டாக ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரி இரு இப்போவே செட் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் சரியாக எரியுதான்னு ஆன் பண்ணியும் பார்த்துட்டாங்க. அங்கே கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிட்டு தான் கொடுப்போன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து 2 இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்குது. அதாவது இந்த கிளாஸ் டாப் அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்புறம் லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸும் வந்து இருக்குதுங்க.
நகை நட்டு புடவை அப்படின்னு நிறையா பொருள் லேடிஸ்க்கு வாங்கினாலும் ஏதாவது ஒரு சின்ன பொருளாக வீட்டுக்கு வாங்கிட்டோம்னா போதும், அதில் இருக்கிற சந்தோஷமே அவ்வளோ சந்தோஷம். அந்த புது பொருளில் அந்த அந்த பொருள் புதுசாக இருக்கிற யூஸ் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கு அப்படியே யூஸ் பண்ண பண்ணவே சூப்பராக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு இருந்துகிட்டே இருக்கும். அடுப்பும் வச்சாச்சு, நல்லா சூப்பராக இருக்குதுங்க. புது பொருளை யூஸ் பண்ணும் பொழுது எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படித்தானான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.